மாலை வேளையில் சுட சுட குழி பணியாரம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு கொடுத்தாலும் ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் கொடுத்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி நைட்டில் ஹெவியாக ஃபுட்டு எடுத்துக்காமல் ஒரு 4-5 இதை சாப்பிட்டா கூட நமக்கு வயிறு ஃபில்லான மாதிரி இருக்கும். ஏன்னா கோதுமை மாவில் தான் இதை நம்ம செய்ய போகிறோம். ஒரு கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்துக்கிறேன். அந்த வெல்லம் முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும். இந்த வெல்லம் கரைக்கிறதுக்காக தான் இது. வெல்லம் கரைச்சி ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். 1/2 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஆப்ப சோடா கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். 1/2 கப் அளவுக்கு நான் துருவின தேங்காய் சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த வெல்லத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். மொத்தமாக சேர்த்துக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி கரைச்சி வச்சுக்கணும். ஒரு இட்லி மாவு பதத்துக்கு நம்ம இதை கரைச்சி எடுத்துக்கணும். இப்போ குழி பணியாரத்தில் ஆயில் விட்டுட்டு வெள்ளை எள்ளு நான் இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தா போதும். வெள்ளை எள்ளு சேர்த்தா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக அந்த குழியில் முழுகிற அளவுக்கு நம்ம ஊற்றிக்கணும். வெளியில் வர்ற மாதிரி ஊற்ற வேண்டாம், எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். குழி கரெக்டாக இருக்கிற மாதிரி ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு இப்போ ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ரொம்ப நேரம் ஆகாது இது வேகிறதுக்கு. ஒரு 8 மினிட்ஸ் எடுத்துக்கிட்டால் போதும், நல்லா வெந்து வந்துடும். ஒரு 4 மினிட்ஸ் கழித்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இது வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா அடியில் தீயிற மாதிரி இருக்கும், உள்ளே வேகாது. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணணும். இந்த மாதிரி எல்லாமே திருப்பி விட்டுக்கணும். இது போல் ஒரு பக்கம் திருப்பி விட்டுட்டு இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியும் இன்னொரு பக்கம் திருப்பி விடணும். இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்து சர்வ் பண்ணலாம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும் இது. இந்த மாதிரி ஒரு முறை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு. அதே மாதிரி வீட்டில் இருக்கிறவங்களும் இதை சாப்பிட்லாம். ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் குழந்தைங்களுக்கு கொடுத்த மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும். இப்போது நம்ம நெய் வந்து அப்ளை பண்ண போகிறோம். நெய் ஊற்றினா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் நெய் ஊற்றுறேன். நெய் இல்லைன்னா ஆயில் கூட நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ மறுபடியும் இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ஏற்கனவே ஒரு முறை திருப்பி விட்டுட்டோம்ல, மறுபடியும் நம்ம திருப்பி விட்டுட்டு ரெண்டு பக்கம் வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு குழி பணியாரம். சர்வ் பண்ண வேண்டியது தான். இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு சொல்லுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.